வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சென்னைக்கு வந்து கருத்துக்களை அறிந்து இந்திராவுக்கு ஒரு உருக்கமான கடிதத்தை nedumaran எழுதினார். இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா என்று சொன்னேன். அன்றைக்கு மூப்பனார் உங்களை ஆதரிக்கவில்லை. சென்னைக்கு வந்து அந்த கூட்டத்தில் நான் தான் தலைமை அந்த தீர்மானத்தை தமிழ்நாடு சார்பில் காங்கிரஸ் சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் முன்மொழிந்தேன். அதே மாதிரி மதுரைக்கு வரும்பொழுது திமுகவினர் கருப்பு கொடி காட்டினார்கள். உங்களை பாதுகாத்தேன். தாயை பழித்தவன் தாய் தடுத்தாலும் விடமாட்டேன், துள்ளி வருகதே வேல், பகையே விலகினில் என்ற கோஷத்தோடு உங்களை உங்கள் பின்னாடி நின்றோம் அன்றைக்கு. இப்படியான பல்வேறு நிலையில் உங்களுடைய ஆதரவான நிலை எடுத்தும் நீங்கள் எங்கள் மீது அன்பு காட்டினாலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நாங்கள் சொல்கின்ற கருத்தை உள்வாங்காமல் தாங்கள் விருப்பம் போலே தங்களுடைய கடமை தங்களுடைய பணிகளை செய்கிறார்கள். சரி, ஒரு கருத்தை சொல்கின்றோம்னால் அதை விசாரிப்போம், அது உண்மையா, அதில் நியாயம் இருக்கிறதா என்று சீர்தூக்கி பார்க்கக்கூட அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் சரியான ஆள்கள் இல்லை. எங்களுடைய ஆதரவாளர்கள் சொல்கின்ற கருத்தையும் கேட்பதில்லை. அதானே ஜனநாயகம். ஒருத்தர் சொல்கின்றார்னா அது உண்மையா பொய்யா அதையாவது நீங்கள் விசாரிக்க வேண்டும். அதையும் விசாரிக்கிறதில்லை. மூப்பனார் சொல்லிவிட்டார், எல்லாம் சரியாதாக இருக்கும் என்று அங்கே இருக்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அங்கே டெல்லியிலேருந்து ஒரு முடிவெடுத்து இங்கே இருக்க சூழ்நிலை என்னன்னு தெரியாமல் இந்த திணிச்சால் எப்படி எங்களுக்கு சரியாக வரும்? மூப்பனார் ஒரு பண்ணையார் மாதிரி நடந்து கொள்கின்றார். ஒரு கட்டத்தில் பாராமச்சந்திரனுக்கு எதிராக எதிராக சாவண காங்கிரஸில் அவரை இறக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கும் பொழுது அவ்வளோ ஆவணங்களையும் கொண்டு வந்து என்கிட்ட தான் கொடுத்தாரு பாராமச்சந்திரன் மேலே. அப்படி இருக்க நிலையில் இப்படியாக உங்களை நம்பி நாங்கள் வந்தோம். kamarajar உடைய கொள்கைகளையும் அவருடைய சொன்ன விஷயங்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து அதற்கான சூழலை உருவாக்கி உறுதுணையாக இருப்பீர்கள் என்று உங்களை நம்பி வந்தோம். நீங்களும் அதை உறுதி கொடுத்தீர்கள். சென்னை மெரினா கூட்டத்தில் தனிப்பட்ட வகையில் நான் உங்களை சந்திக்கும் போதும் இதை சொல்லியுள்ளீர்கள். ஒரு காலம் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று என்னிடம் பலமுறை சொன்னீர்கள். இப்போது கூட்டணி வைக்கிறதுக்கான வேலைகள் நடக்கின்றது. இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் அந்த ஒரே உத்தரவாதத்தை நம்பித்தானே வந்தோம். திமுக எதிர்வினையாற்றுகின்றது, அதோடு ஒட்டோ உறவோ இல்லை என்று நீங்கள் உத்தரவாதம் அளித்த பின் தானே நாங்கள் உங்களோட இணைந்தோம். அதற்கு பிறகும் இந்த உத்தரவாதத்தை மறந்து உங்களுடைய தலகர்த்தர்களாக பின்னாடி இருக்கின்ற இந்த மூவரும் பிரணாப் முகர்ஜியும் வசந்த சாத்தையும் ஏஆர் ஆண்டுலையும் எங்கள் விருப்பத்துக்கு மாறாக நியாயத்துக்கு மாறாக நடந்து கொண்டால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மூப்பனார் சொல்வது சரியா, nedumaran சொல்வது சரியா என்று ஒரு விசாரணை கூட நடத்த மாட்டேங்கிறீர்களே. நாங்கள் அடிப்படையில் கட்சி பணிகள் களப்பணிகள் என்று வளர்ந்தவர்கள். மிராஸ்தார் அரசியல் நாங்கள் செய்வதில்லை. சாதாரண தொண்டர்களுடைய கருத்தறியாமல் நீங்கள் இப்படி பண்ண எப்படி? எமர்ஜென்சியில் நீங்கள் வந்து சென்னை மெரினாவில் பேசின பேச்சுடைய குறிப்பு இதோடு இணைத்துள்ளேன். நீங்கள் என்ன பேசுனீங்க, என்ன கருத்து சொன்னீங்க, அதை பாருங்கள். அந்த கருத்துக்கு விரோதமாக இன்றைக்கி போய் கூட்டணி வைக்கணும்னு பேச்சுவார்த்தை நடந்தால் அதில் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உண்மையான காங்கிரஸ் தொண்டன் kamarajar உடைய ஃபாலோயராக இருக்கவங்க எப்படி ஏற்றுக்கூட முடியும்? பெரியவர் kamarajar உங்களோடு இணைய வேண்டும் என்று விரும்பினார். எனக்கு நன்றாக தெரியும். அவரோடு நான் ஒரு தளபதியாக இருந்தவன், நிழலாக இருந்தவர். அதனால தான் பாண்டிச்சேரி தேர்தலில் ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் கூட்டணி அமைத்து காங்கிரஸை வேட்பாளரை வெற்றி பெறச் செய்தோம். அதே மாதிரி இடைத்தேர்தல், அங்கே கோவை நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் நான் தான் பொறுப்பாளர். அந்த பொறுப்பாளருக்கு ஸ்தாபன காங்கிரசும் காங்கிரஸ் ஆர் அதாவது இந்திரா காங்கிரசும் இணைந்து தோழமையோடு தேர்தலை சந்தித்தோம். தமிழ்நாட்டில் பெரிய வரவேற்பு இருந்தது. kamarajar உக்கு அடுத்து அவர் ம மறைந்து விட்டார் என்றாலும் இந்திரா காந்தி அம்மா காங்கிரஸை தமிழ்நாட்டில் வளர்ப்பார். கிட்டத்தட்ட ஆட்சி போய் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு, நான் சொல்கிறது எழுபத்தொம்போது, பத்து வருஷம் ஆகிப்போச்சு. திரும்பவும் ஆட்சி அமைக்க வேண்டாமா இல்லையா? கேரளத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைகின்றது, இதோ இருக்கின்ற பாண்டிச்சேரியில் அடுத்த எல்லையில் ஆட்சி அமைகின்றது, ஆந்திரத்தில் அமைகின்றது, கர்நாடகத்தில் அமைந்தது, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அமைய முடியவில்லை? இத்தனைக்கு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கேரளத்தில் தான் முதன் முதலாக அமைக்கப்பட்டது, ஒரு பொது உடைமை அரசாங்கம் நம்பூதிரிபாடு தலைமையில். ஆனால் அங்கேயே காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது தமிழ்நாட்டிலேயே அமைகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டை கட்சி நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் சிந்தித்து செயல்படுவதற்கு டெல்லியில் உள்ள உங்களுடைய தளபதிகள் சரியாக இல்லை, அவர்களே கெடுத்து விடுகிறார்கள் நல்ல சூழ்நிலை சூழ்நிலை என்று கடிதம், விரிவான கடிதத்தை எழுதினார். இப்படி கடிதம் எழுதும்போது ஒரு காலம் நாங்கள் திமுக கூட்டணிக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்கள் மேல் எங்களுக்கு மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கின்றது, அதற்காக இதுதான் செய்கன்னு ஒரு தவறான வழி சொல்லும்போது நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் சொல்லுங்கள், எங்களுடைய கருத்தை பரிசீலனை செய்யுங்கள் என்று ஒரு விரிவான கடிதமும் எழுதினார். தமிழ்நாட்டு பல்வேறு மாவட்டங்களில் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்று கடிதம் எழுதப்பட்டது. கடிதம் எழுதப்பட்டவுடன் பிறகு என்னாச்சுன்னா, narasimarao சென்னைக்கு வந்தார். உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் தங்கி தங்கியிருந்தார். nedumaran அழைத்து இரண்டு நாள் பேசினார். nedumaran, டவுன் திருச்சி, திருச்சிக்கு தென்பகுதியில் இருக்க நாடாளுமன்ற தொகுதியெலாம் நீங்கள் விரும்புகிற வேட்பாளர் போட்டுக்கோங்க, எத்தனை தொகுதின்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் காங்கிரஸில் இருக்கணும், இந்திரா காந்தி விரும்புகிறாங்க, நானும் அதை தான் விரும்புகிறேன் பி வி நரசிம்மா சொன்னார். சரிங்க, நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க நான் ஒத்துக்கிறேன், அவங்க இந்திரா காந்தி சொல்கிறாங்க ஒத்துக்கிறேன், நான் இருக்கிறேன். பட் இதுக்கு நான் எழுதின க அதே கடித நகலை நரசிம்மராவிடம் கொடுத்தார். கொடுத்து இதை படிங்க, நான் இதை இந்திரா இந்திராவுக்கு அந்த அம்மாவுக்கு எழுதின கடிதம், எங்கிட்ட என்ன உறுதி கொடுத்தீங்க? திமுகவுக்கு அரசியல் பூர்வமாக எதிராக இருப்போம், திமுகவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒரு ஃபேசிஸ்ட் கட்சி திமுக என்று இந்திரா அம்மா சொன்னாங்க. இப்போது திடீர்னு மாற்றிக்கிட்டா என்ன அர்த்தம் என்ற கருத்தை நரசிம்மராவிடம் வைத்தார். நரசிம்மர் ரெண்டு நாள் இருந்தார். நீங்கள் இதுக்கு கருத்து சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம், இல்லைன்னா எங்களுக்கு இனிமேல் அரசியலில் செயல்பட அடையாத சூழ்நிலையில் இருக்கும் என்ற கருத்தை சொன்னார். இப்படி ஆக்கும்போது அதை கே கேட்டுவிட்டு narasimarao டெல்லிக்கு சென்றார். டெல்லிக்கு போய் இந்திரா காந்தி ரெண்டு முறை நெடுமாறோடு தொடர்பு கொள்ள முடியும் போது தொடர்பு கொள்ள இயலவில்லை. இப்படியாக போய்கொண்டிருக்கும் பொழுது வேகமாக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பணிகள் நடக்கின்றன. மூப்பனார் டெல்லியிலேயே முகாமிட்டிருந்தார். இப்படி இருக்கும்போது இனிமேல் சரிப்பட்டு வராதுன்னு எல்லாரும் முடிவுக்கு வந்தாச்சு. காங்கிரஸ் விட்டு வெளியேற வேண்டிதான் என்று முடிவுக்கு வந்தாச்சு. அதற்கான தைரியமும் ஒவ்வொருத்தரும் மனதில் வந்து க கவிஞர் கண்ணதாசனுக்கெல்லாம் விருப்பமே கிடையாது. இப்படி பண்ணுறாங்களே, இவங்க சொன்னது என்ன, இப்போ திடீர்னு திமுக கூட்டணி கவிஞரே சொன்னார். இப்படியான நிலையில் அடுத்த அடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.